போட்டோ ஜியோ சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே போட்டோ ஜியோ சார்பில் அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் வாழ்வாதார கோரிக்கைகளான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது.
ஒற்றுமை ஓங்குக.
அரசு அலுவலர் ஒற்றுமை வாழ்க.
அனைத்து ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குக.
முறை பதவி உயர்வு.
கால முறை பதவி உயர்வு.
கால முறை பதவி உயர்வு.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய
உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வை பழைய நிலையிலே வழங்கிடுக.
உயர்வை பழைய நிலையிலே வழங்கிடுக. அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடுக, அறிவித்திடு.
நகராட்சி, நகராட்சி.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
தூய்மை பணியாளர்களுக்கு.
தூய்மை பணியாளர்களுக்கு.
தூய்மை பணியாளர்களுக்கு.
தூய்மை பணியாளர்களுக்கு.
கால முறை ஊதியம் கொடுத்திடு.
கால முறை ஊதியம் கொடுத்திடு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு.
உடனடியாக வழங்கிடு. கொடுத்திடு, கொடுத்திடு. 21 மாத கால ஊதிய நிலுவைத் தொகையை கொடுத்திடு. கலைத்திடு, கலைத்திடு. இடைநிலை ஆசிரியர், முதுகலை ஆசிரியர் ஓய்வு முறை
கூலி பணியாளர்களை,
பகுதி நேர பணியாளர்களை
பகுதி நேர பணியாளர்களை
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக.
அங்கன்வாடி ஊழியரை கலைத்தோம் என்றால் தமிழ்நாடு இரண்டாக
நிரப்பிடு, நிரப்பிடு.
நிரப்பிடு, நிரப்பிடு.
அனைத்து துறை காலி பணியிடங்களையும்
அனைத்து துறை காலி பணியிடங்களை
உடனே.